வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி மட்டக்களப்பில் இன்று பிரசார பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. திருகோணமலையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இன்று காலை முதல் அசாதாரண காலநிலை நிலவி வருகிறது. மன்னார் மருத்துவமனையில் இளம் குடும்ப பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் மருத்துவர் ஒருவரை பணி இடைநீக்கம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகோத்தாவில் காட்சிப்படுத்தப்பட்ட யானை சின்னத்திற்கு பதிலாக எரிவாயு சின்னம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலக தீர்மானித்துள்ளதாக அறிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் வடிவேல் சுரேஷ் மற்றும் அலிசாகிர் மௌலானா ஆகியோருக்கு அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தில் பழுதடைந்த புரியாணியை உட்கொண்ட மூன்று மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்திய மற்றும் பாகிஸ்தான் எல்லைக்கு உட்பட்ட காஷ்மீர் பகுதியில் அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி மட்டக்களப்பில் இன்று பிரச்சார பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மேற்கொண்டு வரும் பிரசார பணியும் துண்டு பிரசுரம் வழங்கும் நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாக இன்று கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு நகரின் பல்வேறு பகுதிகளிலும் இந்த பிரசார பணிகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தலைமையில் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட கட்சியின் செயற்பாட்டாளர்களால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது வர்த்தக நிலையங்கள், வீதி பகுதிகள், சந்தை உள்ளிட்ட பகுதிகளில் பிரசார பணியும் துண்டு பிரசுரம் வழங்கும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது தமிழ் மக்கள் ஏன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்பது தொடர்பில் செயற்பாட்டாளர்களால் மக்களுக்கு தெளிவாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையிலே வழமை போன்று இந்த தேர்தலிலும் போட்டியிடுகின்ற வெற்றி வாய்ப்புகளை கொண்டிருக்கக்கூடிய பிரதான பெரும்பான்மையின வேட்பாளர்கள் மூன்று பேரும் தமிழ் மக்களுடைய வாக்குகளை குறிவைத்து போலி வாக்குறுதிகளை வழங்கி தமிழர்களை ஏமாற்றி தமிழர்களுடைய வாக்குகளை பெறுகின்ற முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற இருக்க வடகிழக்கிலே இருக்கக்கூடிய அவர்களுடைய முகவர்கள், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முகவர்கள் மற்றும் அனுரகுமாரவினுடைய ஜேவிபியினுடைய முகவர்கள் மற்றும் சஜித் பிரேமதாசாவினுடைய முகவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட குடும்ப நலன்கள், தங்களுடைய லாபங்களை மட்டும் கருத்திலே கொண்டு இந்த ஆட்சியாளர்களிடமிருந்து கிடைக்கின்ற அற்ப சொற்ப சலுகைகளை பெற்றுக்கொண்டு தமிழ் மக்களுக்கு கசப்பு வார்த்தைகளை கூறி ஏமாற்றி தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று இந்த பேரினவாதிகளுக்கு கொடுப்பதற்கான பகிரத பிரயத்தனத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே இந்த இந்திய மேற்கு நாடுகளுடைய பின்னணியோடு கடந்த பதினைந்து வருடங்களாக ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டு அதற்குள்ளான பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக வலியுறுத்தி வருகின்ற தரப்புகள் ஒன்றிணைந்து பொது வேட்பாளர் என்ற போர்வையிலே தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாசைகளை சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்த போகிறோம் என்கின்ற ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் அவர்களை வேட்பாளராக நிறுத்தி எங்களுடைய மக்களை ஏமாற்றி இந்த தேர்தலிலே வாக்களிக்க செய்கின்ற ஒரு உபாயத்தையும் கையாண்டு கொண்டு வருகின்றார்கள். இந்த வேளையிலே எங்களுடைய மக்களின் நீண்ட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தமிழ் மக்களுடைய அரசியல் விடுதலையை உறுதிப்படுத்தக்கூடிய சாத்தியமான ஒரே ஒரு வழிமுறையாக இலங்கையினுடைய ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டால் மாத்திரம்தான் தமிழ் மக்களுக்கான எதிர்காலம் உண்டு என்ற உண்மையை எங்களுடைய மக்களுக்கு சொல்லி எங்களுடைய மக்களை ஒரு நேர்மையான முறையிலே வழிநடத்தி ஒரு பேரம் பேசுகின்ற ஒரு வலிமைமிக்க சக்தியாக தமிழ் மக்களுடைய அரசியல் பலத்தை மாற்றுகின்ற முயற்சியிலே பாராளுமன்ற உறுப்பினரும் எங்களுடைய கட்சித் தலைவருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய வழிநடத்தலிலே இந்த ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வு பிரசார வேலை திட்டத்தினை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே மட்டக்களப்பு மாவட்டத்தில் அல்லது கிழக்கு மாகாணத்திலே தென் தமிழீழத்திலே எங்களுடைய தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் அவர்களுடைய ஏற்பாட்டிலே இந்த பகிஷ்கரிப்பு தொடர்பான புறக்கணிப்பு தொடர்பான விழிப்புணர்வு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினமும் மட்டக்களப்பு நகர பகுதியிலே இந்த புறக்கணிப்பு துண்டு பிரசுரங்களை விநியோகித்து மக்களை தெளிவுபடுத்துகின்ற வேலை திட்டத்தை தேசிய அமைப்பாளர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார். இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக நானும் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். இந்த வேளையிலே எங்களுடைய மக்களிடம், வடகிழக்கு தமிழர் தாயகத்திலே வாழுகின்ற தமிழ் முஸ்லீம் மக்களிடம் நாங்கள் வேண்டிக் கொள்வது என்னவென்று சொல்லி சொன்னால், இலங்கை தீவிலே சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற தமிழ் மக்களதும் முஸ்லீம் மக்களதும் எதிர்காலம் என்பது பாதுகாப்பானதாக மாற்றியமைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இலங்கையினுடைய இந்த பெரும்பான்மையின சிங்களவர்களுடைய கையிலே ஆட்சி அதிகாரத்தை வழங்கியிருக்கிற இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பு ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அதனூடாக மாத்திரம்தான் நாங்கள் இந்த தீவிலே தமிழர்களும் முஸ்லிம்களும் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க முடியும்.
ஜனாதிபதி தேர்தலிலே தென்பகுதியைச் சேர்ந்த மூன்று பிரதான வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். அதே போன்று இங்கே வடக்கு கிழக்கிலே வந்து ஒரு பொது வேட்பாளர் என்ற ஒரு ஆளும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இவை இவங்க நான்கு பேருமே வந்து தமிழ் மக்களுடைய எந்த ஒரு அரசியல் அபிலாசையை நிறைவேற்றும் விதமாக அவர்களுடைய செயற்பாடுகள் இல்லை. கடந்த காலங்களிலே இந்த நாட்டை ஆட்சி செய்த அதிபர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து வடக்கு கிழக்கு மக்களுக்கு ஒரு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தமிழ் மக்களை ஏமாற்றி ஒரு ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே அவர்களை முடக்குகின்ற செயற்பாட்டிலே அவர்கள் தொடர்ந்தும் ஈடுபட்டு வந்திருக்கின்றார்கள். எங்களை பொறுத்த மட்டிலே எங்களுடைய போராட்டம் என்பது தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த அரசியல் அபிலாசைகள் தமிழ் மக்களுடைய இறைமை அங்கீகரிக்கப்பட வேண்டும். தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும். தமிழர்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கிலே எழுபத்தி நாலு வருடங்களாக தமிழர்கள் போராடி வருகின்றார்கள். எங்களை பொறுத்த மட்டிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நடைபெற நடைபெற்ற அனைத்து ஜனாதிபதி தேர்தலையும் நாங்கள் எங்களுடைய மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை முன்வைத்து நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் பகிஷ்கரித்து வந்திருக்கின்றோம். எங்களை பொறுத்த மட்டிலே இந்த நாட்டினுடைய அடிப்படை பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு இன இந்த இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். இனப்பிரச்சனை தீர்க்கப்படுகின்ற பட்சத்தில் மட்டும்தான் இந்த தீவிலே தமிழர்களும் சிங்கள மக்களும் ஏனைய மக்களும் ஒரு ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த அடிப்படையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு பொறுப்போடு இந்த தேர்தலை பகிஷ்கரித்து வருகின்றது. மக்களோடு இணைந்து நாங்கள் கடந்த காலங்களில் இந்த தேர்தலை பகிஷ்கரித்திருக்கின்றோம். அடிப்படை பிரச்சனையாக இருக்கின்ற இந்த ஒற்றையாட்சி அரசியல் கட்டமைப்பு வந்து மாற்றப்பட்டு அது ஒரு சமஷ்டி கட்டமைப்பாக கொண்டு வரப்பட வேண்டும். அவ்வாறு கொண்டு வருகின்ற போதுதான் இந்த நாட்டிலே பல்லின மக்கள் வாழுகின்றார்கள். இந்த மக்களுடைய பாதுகாப்புகள் உறுதிப்படுத்தப்பட்டு வரும். இன்றும் கூட தமிழர்கள் தொடர்ச்சியாக இன அழிப்புக்கு உட்பட்டு வருகின்றார்கள். இன்றைக்கு இருக்கின்ற இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பிலே தமிழர்களுடைய நிலங்கள் துரிதமாக அபகரிக்கப்படுகின்றது. தமிழர்களுடைய பண்பாட்டு வாழ்விடங்கள் அழிக்கப்படுகின்றது. தமிழ் மக்களுடைய முக்கியமான வளங்கள் சுரண்டப்படுகின்றது. தமிழ் மக்களுடைய பிராந்திய இடங்கள் கரையோர பிரதேசங்களுக்கு கரையோர பிரதேசங்கள் பிற நாடுகளுக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆகவே தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படாமல் எந்த ஒரு அயல் நாடோ அல்லது வல்லரசுகளோ அல்லது இந்த நாட்டினுடைய தலைவரோ இந்த நாட்டை ஒரு சுபிட்சமான நிலைக்கு எதிர்காலத்தில் கொண்டு வரலாம் என்ற அந்த நிலப்பாட்டை அந்த நிலப்பாடு ஒரு பகற்கனமான ஒரு விடயம்.
திருகோணமலையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர்.
புல்மோட்டையிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த வேன் ஒன்று இரண்டு முச்சக்கர வண்டிகளுடன் மோதி விபத்துக்குள்ளான நிலையில் ஒன்பது பேர் படுகாயமடைந்துள்ளனர். மோசமான வானிலை காரணமாக வேன் சாரதி உந்துருளியொன்றுடன் ஏற்பட இருந்த விபத்தை தவிர்ப்பதற்காக முயன்ற வேளை முச்சக்கர வண்டி ஒன்றுடன் வேன் மோதுண்டுள்ளது. இந்நிலையில் விபத்துக்குள்ளான முச்சக்கர வண்டி அதன் முன்னால் சென்ற முச்சக்கர வண்டியுடன் மோதி இவ்விபத்து நேர்ந்துள்ளதாக விபத்து குறித்த விசாரணைகளை முன்னெடுத்துள்ள அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது.
இதன்போது குறித்த வாகனங்களில் பயணித்த ஒன்பது பேர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து குறித்த மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் இன்று காலை முதல் அசாதாரண காலநிலை நிலவி வருகின்றது.
யாழ்ப்பாணத்தில் கடந்த சில வாரங்களாக அதிக வெப்பம் நிலவி வந்த நிலையில் தற்போது இன்று காலை முதல் அசாதாரண காலநிலை நிலவி வருகிறது. இந்நிலையில் சில இடங்களில் மழை பெய்துள்ளதுடன் பலத்த காற்றும் வீசி வருகிறது. இந்த காற்று காரணமாக பாரிய மரங்களின் கிளைகள் முறிவடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் இன்று காலை வீசிய பலத்த காற்றினால் யாழ்ப்பாணம் கே கே எஸ் வீதியின் நாச்சிமார் கோவிலடி பகுதியில் உள்ள தொடர் மாடி குடியிருப்பு ஒன்றின் மேற்கூரைகள் காற்றினால் தூக்கி வீசப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த குடியிருப்பு பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மருத்துவமனையில் இளம் குடும்ப பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் மருத்துவர் ஒருவரை பணியிடை நீக்கம் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மருத்துவமனையில் இளம் குடும்ப பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் மருத்துவர் ஒருவரை பணியிடை நீக்கம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கடிதம் மத்திய சுகாதார அமைச்சினால் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அண்மையில் குழந்தையை பிரசவித்த இருபத்தேழு அகவையுடைய மரியராஜ் சிந்துஜா என்ற பட்டதாரி பெண் அதிக குருதிப்போக்கு காரணமாக கடந்த மாதம் இருபத்தெட்டாம் நாள் மன்னார் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். எவ்வாறாயினும் அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த மருத்துவர்கள் அவருக்கு உரிய முறையில் சிகிச்சை அளிக்கவில்லை என்றும் மருத்துவர்களின் அசமந்த போக்கு காரணமாகவே அவர் உயிரிழந்ததாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய ஏற்கனவே நான்கு பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இரண்டு தாதியர்களுக்கும் இரண்டு குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர்களுக்குமே இவ்வாறு பணியிடை நீக்கம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையிலேயே குறித்த சம்பவம் தொடர்பில் மருத்துவர் ஒருவருக்கும் பணியிடை நீக்கம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் குடும்பத்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு காத்தான்குடி நாவற்குடாவில் நேற்றிரவு குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் நேற்றிரவு பத்து மணி அளவில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் இரண்டு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி நான்கு அகவையுடைய மரியதாஸ் என்பவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் நாவற்குடாவில் உள்ள சாரதா வீதியில் வந்து கொண்டிருந்த போது இனம் தெரியாதோரால் வெட்டப்பட்ட நிலையில் படுகாயமடைந்த அவரை யாழ் படுகாயமடைந்த அவரை மட்டக்களப்பு போதனா மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அனுமதித்த நிலையில் உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் காத்தான்குடி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தாவில் காட்சிப்படுத்தப்பட்ட ஜானை சின்னத்திற்கு பதிலாக எரிவாயு சின்னம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகோத்தாவில் இதுவரை காலமும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த யானை சின்னத்திற்கு பதிலாக தற்போது எரிவாயு சின்னம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. கட்சியின் தலைமையக அலுவலகத்திற்கு முன்பாக கட்சியின் ஸ்தாபக தலைவர் டி எஸ் சேனநாயக்காவின் படம் மற்றும் தற்போதைய தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் படத்திற்கு இடையில் யானை சின்னம் காணப்பட்டு வந்தது. எனினும் தற்போது யானை இருந்த இடத்தில் எரிவாயு சின்னம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் யானை சின்னம் மறைக்கப்பட்டமை தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலக தீர்மானித்துள்ளதாக அறிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் இரத்னபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்து விலக தீர்மானித்துள்ளதாக இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறந்தாலும் தனது அரசியல் பயணம் தொடரும் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் நோக்கிலேயே அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சியை பிளவுபடுத்தியமை தொடர்பில் எனக்கு இன்றளவும் கவலை உள்ளது. நாடாளுமன்ற உறுப்புரிமை கிடைக்கப் பெற்றாலும் அந்த குற்றம் மனதை வதைத்து கொண்டிருக்கிறது எனவும் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். தலதா அத்துக்கோரள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர்களில் ஒருவராக இருந்த காமினி அத்துக்கோரளவின் சகோதரியாவார். இவர் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் முதன் முதலில் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்து பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுகளில் பொது தேர்தல்களில் இவர் ரத்னபுரி மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்து இருபதில் இவர் இரத்னபுரி மாவட்டத்திலிருந்து ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் வடிவேல் சுரேஷ் மற்றும் அலிகாகிர் மௌலானா ஆகியோருக்கு அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதாக அறிவித்துள்ள இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு புதிய அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடிவேல் சுரேஷ் மற்றும் அலிசாகிர் மௌலானா ஆகியோருக்கே இன்று அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி தொழில் இராஜாங்க அமைச்சராக வடிவேல் சுரேஷ் இன்று பதவியேற்றுள்ளதுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் அலிசாகிர் மௌலானாவுக்கு அமைச்சரவை அந்தஸ்தற்ற அமைச்சு பதவியொன்றும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தில் பழுதடைந்த புரியாணியை உட்கொண்ட மூன்று மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர்.
இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தில் பழுதடைந்த புரியாணியை உட்கொண்ட மூன்று மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அனகாப்பள்ளி மாவட்டம் கொடவரோட்லர் மண்டல் பகுதியில் உள்ள கிறிஸ்தவ அமைப்பின் விடுதிகளைச் சேர்ந்த மாணவர்கள் அங்கு வழங்கப்பட்ட சமோசா மற்றும் புரியாணியை உட்கொண்டுள்ளனர். இதனையடுத்து உணவை உட்கொண்ட முப்பது மாணவர்களுக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. பின்னர் குறித்த முப்பது மாணவர்களும் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் மூன்று மாணவர்கள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இதேவேளை முன்னதாக உத்தரப்பிரதேசத்தில் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மதிய உணவில் பல்லி விழுந்து இறந்து கிடந்ததால் பலர் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய மற்றும் பாகிஸ்தான் எல்லைக்குட்பட்ட காஷ்மீர் பகுதியில் அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
இந்திய மற்றும் பாகிஸ்தான் எல்லைக்குட்பட்ட காஷ்மீர் பகுதியில் அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கங்கள் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஒன்று புள்ளியாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அங்குள்ள பல கட்டிடங்கள் குலுங்கியதால் அதிர்வினை உணர்ந்த பொதுமக்கள் தங்களது வீடுகளில் இருந்து வெளியேறி வீதியில் தஞ்சம் புகுந்துள்ளனர். அடுத்தடுத்து ஏற்பட்ட இந்த நிலநடுக்கங்கள் மக்களை பீதியடையச் செய்துள்ளதுடன் இதன்போது ஏற்பட்ட சேதங்கள் குறித்த தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. இதேவேளை இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பாரமுல்லாவில் நேற்று காலை ஆறு நாற்பத்தைந்து மணியளவில் நான்கு புள்ளி ஒன்பது ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதுடன் சில நிமிட இடைவெளியில் மீண்டும் நான்கு புள்ளி எட்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.